Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து பீப் விற்கக்கூடாது என கோவையில் பாஜகவினர் மிரட்டல். சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் அசைவ உணவுகள் தான் விற்கக்கூடாது என கூறியதாக பல்டியடித்த பாஜக நிர்வாகி. ஊர் ஒற்றுமைக்காகத்தான் அசைவ உணவுகள் விற்கக்கூடாது என சொன்னோம். எங்களுடன் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சியினரும் இருப்பதாக பதில் தெரிவித்துள்ளனர். கோவை கணபதி உடையாம்பாளையம் பகுதியில் தள்ளுவண்டியில் மாட்டிறைச்சி பிரியாணி, மாட்டிறைச்சி சில்லி கடை நடத்தி வருபவர்கள் ரவி, ஆபிதா தம்பதியினர். உடையாம்பாளையம் 3 சந்திப்புக்கு அருகே கடையை நடத்தி வந்த நிலையில் இப்பகுதியில் இருக்கும் பாஜகவைச் சேர்ந்த சுப்பிரமணியம் இங்கே பீஃப் பிரியாணி, பீஃப் சில்லி கடை எல்லாம் இப்பகுதியில் வைக்கக்கூடாது என மிரட்டியுள்ளார். இப்பகுதியில் சிக்கன், மட்டன், மீன் வேண்டுமானால் விற்றுக் கொள்ளுங்கள், ஆனால் மாட்டிறைச்சி விற்கக்கூடாது என மிரட்டியுள்ளார். இதனை ரவி, ஆபிதா தம்பதியினர் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியது. மேலும் இச்சம்பவம் நடந்ததைத் தொடர்ந்து இவர்கள் சற்று தள்ளி கடையை போட்டுள்ளனர். இதுகுறித்து ரவி மற்றும் ஆபிதா தம்பதியினர் கூறுகையில்,
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீ பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன்.
கோயில் பக்கம் நான் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீ பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது. சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுறேன், அப்புறம் நான் சொல்றேன் பைத்தியக்காரனா?
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
நீ பீ பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற?
கம்ப்ளைண்ட் ஆனால்
ஜூனியரும் கூப்பிடுறா, சார் கூப்பிட்டு, எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு.
அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரோ கடை போட வேணாம்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் எதுனா போட வேணாம்னு சொல்ல கிடையாதுங்க.
இப்படி கடை போட வேணாம்னு சொன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்க இப்ப தப்பு?
பீ பிரியாணி ஆகாதுமா? இதெல்லாம் எனக்கு சும்மா மாட்டு பிரியாணி நல்லா இருந்து ஓரிங்க வரீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ வேசாயமா நீ ரெண்டு போங்க.
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
தொழில் இதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுண்ணா.
எடுக்க முடியாதுண்ணா.
என்னன்னா
முதல்ல நீ அது சொல்ல எடுத்து சொல்லு. என்ன எடுக்க முடியாது? நீ என்னமே எடுக்க முடியாது.
ஆமா, நான் எடுக்க சொல்லுங்க, மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்ன எடுக்க நீ அதை நீ சொல்லக்கூடாது. நீ பீ பிரியாணி போட்டு, நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
எனக்கு தெரிஞ்ச தொழில் தானே பண்ண முடியும்.
நீங்க யார் சொல்றதுக்கு?
என்ன சுப்பிரமணியண்ணா?
எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா அபிதா நீ சவுண்டோட நான்
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
பேசிக்கிறேன்.
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா
நீ யாரை கூப்பிடுறே கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே.
அண்ணா
நான் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
பிரகாஷ் பாபு அவருக்கும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க கேட்டுங்க, எம்ஆர்கிட்ட அவருக்கும் கேட்டுங்கண்ணா.
என்ன நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீ பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாது. சிவனுக்கு
நீ கூப்பிடு
வாங்க, இப்போ வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொருத்தரோட அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்பா.
கூப்பிடு.
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துருக்கு.
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீஃப் கடை போடுறதா தப்பாமா?
வாங்க முதல்ல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரு கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரு கேட்டு தான் போனார், அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க. ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுகுறீங்க என்னன்னா சுப்பிரமணியண்ணா?
அப்புறம் உழப்பில் எடுக்க பீ பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போட, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போட, வேற எனக்கு வேணா போட சொல்லு.
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தான் சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறத.
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே. நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு, பேசாத பேசாத.
வாங்கினா நான் கூப்பிட கிடையாது.
சொல்லுங்க. நான் எல்லாத்தையும் கேட்டு தானே போட்டிருக்கேன், கேட்காம இருந்தால் பரவாயில்ல.
அது ஆகாதுன்னா ஆகாது விடு. அது ஏன் நாங்களும் கடை கிடையாது பீ பிரியாணி ஆகாதுன்னு சொல்றோம்.
ஆகாதுன்னா மீன் கடை எடுக்க சொல்லு, மீன் கடை எடுக்க சொல்லு, எல்லாத்தையும் எடுக்க சொல்லு, அப்புறம் நம்ம எடுக்கலாம்.
அப்புறம் மறுபடியும் போடுறதுன்னு போட சொல்றேன். சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதை போட்டுக்கிறீங்க?
மீன் கடை இருக்கலாமாமா, கறி கடை இருக்கக்கூடாதான், பீஃப் கடை இருக்காதாமா?
ஏன்னா பொண்ணான பேசினார் இல்லை, பொண்ணான பேசினார்ல
எந்த பொண்ணுன்னு பேசினாரு?
பொன்னுசாமி
எந்த பொண்ணு சேர்ந்து
ஏடி காலனி.
எங்கிட்ட ஒருத்தர் மாறும் பேச.
ஆ
பீ பிரியாணி போட வேணாம்னு சொல்ற, அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற எதுவும்
சரி, பீ உன்னை
நம்மளுக்கு என்ன தொழில்,
தெரியாதுண்ணா.
தப்பலன்னு சொல்ற, வேற எது வேணாலும் போடு, பீ பிரியாணி போடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா இங்கே பாருங்க, ஹாஸ்பிட்டல் இத்தனை வருஷமா அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் இத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
எங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும். நீ பேசாம இரு. நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா ஆஸ்பத்திரியில பார்த்தேன் இதுல பார்த்தேன்னு? நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன் போகல, ஒரு நிமிஷம்
நாகராஜ கூப்பிடு, நீ கூப்பிடு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும். தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம. அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன். இதெல்லாம் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
கால் பண்ணி. ஹலோ, ஆ நாக எங்கேப்பா? நாக வந்துருப்பானா?
அந்த அண்ணா ஒரு நம்பர் கொடுத்தாங்க, இதில் இருக்கு, எடு, சீக்கிரம் எடு.
ஆ சரி ஓகே, ஒரு நிமிஷம்.
இந்த கவருக்குள்ள இருக்கு, எடு, பேப்பரில். சத்யா அந்த அண்ணா பேர் கார்த்தி தானே?
நீ
கார்த்தி அண்ணாவோட கடைன்னு சொல்ல வேண்டியதுதானே? சொல்லு. நம்மளாம் வேலை தான் செய்யறோம், அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு. கடை வச்சு கொடுத்தவங்களை கூப்பிடு, அவங்க வந்து பேசிக்கிட்டோம். மீன் கடை இருக்கலாமாமா, எல்லா கடையும் இருக்கலாமாமா, கறி கடை இருக்கக்கூடாது, பீஃப் இருக்கக்கூடாது. இவங்களுக்காக அதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இவங்களுக்கு ஆகிறத நம்ம செய்யணும்.
வர சொல்லு, அவர் போட சொன்னார்ல, அவர் வர சொல்ல. அவரை
எதுனா
அவன் சொன்னார் போட சொல்லிட்டேன்னு சொல்லி அவர் வர சொல்லு.
யாருங்க?
ராமமூர்த்தி என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி அவரையும் வர சொல்லு.
ஆமாங்க சொல்லிட்டேனே.
அதான் வர சொல்ல அவரையுமே, அதைத்தான் அவரையும் வர சொல்லுன்னு.
ஆ சொல்லாமல் கிடையாது. ஆ.
கடை போட்டிருக்கிற பிரியாணி கடை, அந்த விஜேபி சுப்பிரமணிங்கிறவரை வந்து மிரட்டிட்டு போனாருன்னா, ஃபஸ்ட்டு நாளே வந்து நாங்கள் பிரியாணி வியாபாரம் செய்யும் போதே எங்களை மிரட்டிட்டு போனாங்க. நாங்கள் அது பெரிய விஷயமா எடுக்கலைங்க. போன இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து வியாபாரம் பண்ணுற நேரத்தில் வந்துட்டு கஷ்டமாக இருக்கும் போது நீ யாரு கேட்டு கடை போட்டேன்னு சொல்லி பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப மிரட்டிட்டு போனாங்கன்னா, கடையெல்லாம் உடைக்கிட்டோமா, அனாவசியமான வார்த்தைகள் பேசி ரொம்ப கொச்சப்படுத்திட்டாங்க. நான் இதை போட வேணாம்னு சொன்னல. அப்போ நான் சொன்னேன், இங்கே மீன் கடை ஒரு கடைக்கு 3 கடை மீன் கடை இருக்குது, சிக்கன் ரைஸ் கடை இருக்குது, இதெல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து இதான் தப்பாக தெரியலையா? நாங்கள் பீஃப் கடை வந்து தள்ளி தான் போட்டிருக்கோம், ஒயின் ஷாப் கிட்ட தான் போட்டிருக்கோம், யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்கோம். கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கோயிலுக்கே இந்த பீஃப் ஆகாதே, நீ மொதல் எடுக்கிறியா இல்லை இல்லை உடக்கிட்டுமான்னு சொல்லி வந்து மிரட்டிட்டு போனாங்கண்ணா. அந்த அவங்க மிரட்டிட்டு போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 3000 ரூபா பக்கம் லாஸ் ஆயிடுச்சுண்ணா. ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறாங்கண்ணா அவங்க வந்து எங்களுக்கு.
நீங்கள் பீஃப் மட்டும்தான் இது பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது சேல் பண்ணுறீங்களா?
அண்ணா பிரியாணி
பீஃப் மட்டும்தான் இல்லை
பீஃப் ஐட்டம் மட்டும்தாண்ணா, வேறெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
எல்லாமே பீப் தான், வேறு எதுவுமே கிடையாது, எல்லாமே பீப் தான். என் பேர் ரவிங்க. நான் இப்போ வந்து இந்த கடையை பீஃப் பிரியாணி, பீஃப் சில்லி, குடல் போட்டி எல்லாம் பீஃப் ஐட்டம் தான். இப்போ கடை ஆரம்பித்து ஒரு 10-12 நாள் ஆச்சு. இந்த மாதிரி முதல் நாள் வந்து சுப்பிரமணியங்கிற பிஜேபி ஒரு இதில் வந்து எங்களை மிரட்டிட்டு போனார். மிரட்டிட்டு போய் வந்து அன்றைக்கே வந்து நாங்கள் மறுபடியும் அடுத்த நாள் வந்து கவுன்சிலருக்கு பர்மிஷன் நாங்கள் கேட்டோம். 2 கவுன்சிலர்கிட்ட பர்மிஷன் கேட்டு மறுபடியும் போட்டோம். முந்தா நேற்று வந்து மறுபடியும் அது அந்த மாதிரி பீப்பெல்லாம் போடக்கூடாது, உன்னை யார் கேட்டு போக சொன்னா, உன்னை எவனை வேணால் கூப்பிடு, நான் பார்த்துக்கிறேன், நீ போலீஸில் ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னியாம்மா, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னெல்லாம் வந்து கடையை இங்கே இருக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. நாங்கள் என்ன சொன்னோம், சார் மீன் சில்லி இது மீன் கவுச்சி தான், பீப்பும் கவுச்சி தான், சிக்கனும் கவுச்சி தான், எல்லா கடையும் எடுக்க சொல்லுங்கள், நாங்கள் எல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கவுன்சிலர் என்னார், சரி எல்லா கடையும் நாளைக்கு இருக்காது, நீங்கள் நான் காலி பண்ணிக்கோன்னாங்க. சரிங்க சார், நான் அது காலி பண்ணிட்டோம். காலி பண்ணி நேற்று லீவ் விட்டோம் சார். இன்றைக்கி தான் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் பக்கத்தில், கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் தான் நாங்கள் கடை ஆரம்பிச்சிருந்தோம். அதாங்க
இந்த சம்பவம் எப்போ நடந்தது?
ஒரு நேற்று இல்லை முந்தா நேற்று
போலீஸ் தரப்புல கம்ப்ளைண்ட் அவங்க என்ன சொன்னாங்க?
திங்கக்கிழமை நடந்தது.
போலீஸ் என்ன சொல்லி
போலீஸ் தரப்பு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலைங்க, கொடுக்கல. எதுவும் இப்போ தான் வந்து பார்த்தாங்க.
போலீஸ்காரன் வந்து பார்த்தாங்களா?
அது ஃபேஸ்புக்கில் அந்த வீடியோ போட்டதுனால எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. இப்போ வந்து போலீஸ் என்னங்கிறாரு, நீங்கள் வச்சுக்கலாம், எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, நீங்கள் கடை வைங்க, பார்த்துக்கலாம், எது இருந்தாலும் போலீஸ் வந்து பேசுங்க, பிடிங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுறோம், நீங்கள் இதெல்லாம் இது மாதிரி பண்ணாதீங்க, எது இருந்தாலும் எங்களை காவல்துறை நீங்கள் செய்தியை தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க சந்தோஷம்தான்.
இங்கே வந்து ஜாதி ரீதியான துன்புறுத்தல்கள் இருக்கா?
ஜாதி ரீதியாக துன்புறுத்தல் சார் இருக்குது, மேக்ஸிமம் இருக்குது. அது என்ன சொல்கிறது, நம்ம அதெல்லாம் வேணாம் சார், நம்ம தொழில் பண்ணுறோம், அது வேறு. அது
ஏன்னா அந்த வீடியோலேயே நீங்கள் போய் மாரப்ப கவுண்டர்கிட்ட சொன்னதாக சொல்கிறீங்க.
ஆமாங்க, இல்லை அவங்களாம் கவுண்டர் இருக்குது, நம்ம வந்து அந்த இதுதான் நம்மளாம். அதனால தான் அந்த இது கம்யூனிட்டி தான் எனக்கு தோணுது. கடை வைக்க காரணம் தோணாத காரணம் அதுதான், எனக்கு அதுதான் தோணுது. ஏன்னா நாங்களாம் இப்போ இந்த யாருமே இந்த தொகுதியில் யாருமே இது மாதிரி கடை வச்சதில்லை. அது மாதிரி நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதை சொந்த காசு நாங்கள் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தான் நகையெல்லாம் கொஞ்சம் அடமானம் வச்சு தான் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அந்த கம்யூனிட்டி பார்க்கறனால தான் அவங்களுக்கு அந்த பொறாமைத்தன்மை எனக்கு தெரியாது. ஆனால் பீப்பு சாப்பிட்றவங்களுக்கு நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாது. அவங்களோட சைஸ் தான் பீப்பு வர்றாங்க, சாப்பிட்றாங்க, பிடிக்கிறாங்க, கடைக்கு வர்றாங்க, சாப்பிட்றாங்க, இதுதான். மற்றபடி எங்களுக்கு எந்த மெயினாக எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எந்த அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது. இனிமேல் நாங்கள் சந்தோஷமாக கடை நடத்தணும், அதுதான், வேறு ஒன்று.